ஹலோ வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று மூன்றாவது சனிக்கிழமை புரட்டாசி மாதம். சரி, ஏதாவது பெருமாள் கோவிலுக்கு போகலாம் என்று முடிவெடுக்கையில், சரி மணப்பாறை டு துவரங்குறிச்சி செல்லும் வழியில் உள்ள கருமலை என்ற ஊரில் இருக்கின்ற வரதராஜ பெருமாள் கோயில் வந்திருக்கோம். இதுதான் கோவில் கோபுரம் இதாங்க. ஓகே, நல்ல ஒரு பழமையான கோவில், மிகவும் பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் இப்பொழுது மருங்காபுரி ஜமீன்தார் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அவங்க தான் நிறைய திருப்பணி செய்கிறாங்க. இந்த வரதராஜ பெருமாள் கோவில், இந்த கோவில் தரிசனத்துக்கு நடை திறப்பு நேரம் பார்த்துங்க. காலை ஒம்பது டு பன்னிரெண்டு, மாலை மூணு டு ஏழரை. ஆமாம்,
ஆண்ணே நல்லா இருக்கண்ணே.
சரிங்களா? சரி சரி, இப்போ இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ இப்போ மணப்பாறை தானே வந்துடுவேன். நம்ம சனிக்கிழமெலாம் கோயிலுக்கு இங்கே வந்துடுவேன்.
Okay okay. நீங்கள் மூணாவது சனிக்கு நம்ம புவனி முருகனுக்கு ஃப்ரெண்டு அவர். ஆ, பின்புற கோபுர தோற்றம், கொடிக்கம்பம், பலிபீடம், சிவன் கோவில் உள்ளது போன்ற எல்லாமே இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமை அன்னதானம் இன்று வழங்கப்படுகிறது. சோறு வடித்து வச்சுருக்காங்க. ஓகே, தாயார் சன்னதிக்கு போயிட்டு போயிடும். அப்புறம் ஃபஸ்ட்டு தாயார் சன்னதிக்கு சென்று விட்டு இறைவனது உற்சவ வாகனங்கள், யானை யானை வாகனம். யானை வாகனத்தில் தும்பக்கியான் உட்கார்ந்திருக்கிறார் பிள்ளையார். குதிரை வாகனம், ஐந்து தலை நாகம். இது இது ஒரு சிங்க முக குதிரையா? ஓகே, முருகன் இருக்கிறார். இது வந்து அரவான் நினைக்கிறேன். அரவான் கருடன் கருடன் ஆ கருடாழ்வார் இல்லை, ஆஞ்சநேயர் அவர் கருடாழ்வார். தாயார் சன்னதி கொலு கொலு வைத்திருக்கிறார்கள். கொலு பதினோரு படிகள். ஓகே, கொலுவின் காட்சி நல்ல அழகான காட்சியாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஓகே, தாயாரை வணங்குவோம். அலமேலு மங்கா தாயார், தாயார் சன்னதி. கண்ணன் ராதா. இல்லை, மண்டபம் வந்து அந்த காலத்து கல்லு கட்டடங்க. அது வந்து பழங்காலம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்னதாக கட்டப்பட்ட கட்டிடம். இது வந்து மருங்காபுரி ஜமீன்தார் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இந்த கோவில் இயங்கி வருகிறது. எல்லா திருப்பணி பூஜைகள் எல்லாமே வந்து அவங்க முன்னிலையில் தான் செய்யப்படும். வந்து இந்த கோவில் வந்து கருமலை வரதராஜ பெருமாள் கோவில், ஹரிகிரி வரதராஜ பெருமாள் கோவில். கோயிலுக்கு பேர் கருமலை ஹரிகிரி வரதராஜ பெருமாள் கோவில். மண்டபம் ஃபுல்லாக புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. இங்கேருந்து எடுத்துக்க அப்படி மூலஸ்தானம்.
இன்று மூன்றாவது சனிக்கிழமை புரட்டாசி மாதம். கருமலை அப்படிங்கிற ஊரில், இந்த ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டால் மணப்பாறை டு துவரங்குறிச்சி செல்லும் வழியில் துவரங்குறிச்சிக்கு முன்னாலேயே, அதாவது ஒரு ஐந்து கிலோமீட்டர் முன்னதாகவே இந்த கோவில் இருக்குது. ஒரு பழமை வாய்ந்த கோவில், கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷம் சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு பேர் ஹரிகிரி வரதராஜ பெருமாள் கோவில். ஓகே, தாயார் சன்னதி இருக்குது. சரி, இந்த கோவிலை சுற்றி வரலாம் அப்படியே. ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்கு. மழை நீரானது ஆங்காங்கே தேங்கி நிற்கின்ற காட்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பின்புற கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுர தரிசனம் பாவ விமோசனம் என்று சொல்வார்கள். கோபுரத்தை பார்க்குறப்பே தெரியுது பாருங்க, இந்த கோவிலானது பழமை வாய்ந்த கோவில் தெரியுது. இந்த காம்பவுண்ட் சுவத்தை பார்த்தீங்கன்னாலே இந்த இருக்கிற பிரம்மாண்டமான கல்லாம் வச்சே சொல்லலாம் இந்த கோவில் எத்தனை வருஷத்துக்கு முன்னால் கட்டியிருக்காங்க அப்படின்னு. அந்த ஆண்டாள் சன்னதி உள்ளே போகிறோம். ஆண்டாள் சன்னதி பாருங்கள், அந்த காலத்தில் சூரிய வெளிச்சம் உள்ளே விழுகிறதுக்கு எப்படி கட்டிருக்காங்க பாருங்கள். இது அந்த காலத்து கட்டிடக்கலை அம்சங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியுது நம்ம இந்த கோவிலில்.
ஆ இங்கே ஒரு பைரவர் சன்னதி இருக்குது. பொதுவாகவே வந்து சிவன் கோவிலில் தான் பைரவர் சன்னதி இருக்கும். நான் ஒரு ஆச்சரியப்பட்டேன், பெருமாள் கோயிலில் வந்து ஒரு பைரவர் சன்னதி இருக்குன்னாக்க அது இங்கே தான். அது வந்து பாருங்கள், நாய வாகனத்தோடு இருக்கார் பாருங்கள் பைரவர். ஓகே, பக்கத்தில் நந்தவனம் ஒன்று இருக்குது. நந்தவனம் துளசி வனமாக இருக்குது. ஆ மொத்தத்தில் இன்றைக்கி எங்களுக்கு நல்ல ஒரு காட்சி கிடைத்தது எங்களுக்கு. இன்று புரட்டாசி சனிக்கிழமை என்று ஹரிகிரி வரதராஜ பெருமாள் கோவில் கருமலை. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா அவசியம் அந்த கோவிலுக்கு வந்திருந்து இங்கே உள்ள ஹரிகிரி வரதராஜ பெருமாள் திருவருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.